Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா கொல்லிமலைக்கு தாங்க போகிறோம். சஸ்மிதா ஃபர்ஸ்ட் டைம் கூட்டிகிட்டு கொல்லிமலைக்கு போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sasmitha is so excited. எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சீட்லேயே சீட் கிடச்சிருச்சு, ஜாலியாக உட்காந்துக்கிட்டோம். ஹாய் ஆல், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மலை வந்து மலைக்கு ஏற போகிறோம். நம்ம அடிவாரத்தில் இருக்கோம். மலை அடிவாரத்துலேருந்து பஸ் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செக் போஸ்ட் கிராஸ் பண்ணுறோம். செக் போஸ்ட்டில் பார்த்து சஸ்மிதா வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததே பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் தாங்க. ரொம்ப ஜாலியாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து செவன் தேர்ட்டிக்கு வந்து பஸ் ஏறினோங்க நாமக்கல்லில். ஆக்சுவலாக செம்ம கும்பலுங்க. எங்களுக்கு பஸ்ஸை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு, இவ்வளோ கும்பலாக எப்படி நமக்கு சீட் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அண்ட் then வந்து எப்படியோ ஃபைனலி நமக்கு டிரைவர் பின்ன பின்னாடி சீட்டே கிடச்சிருச்சு. ஜாலியாக வந்து உக்காந்தாச்சு. உக்காந்தோடனே காலையில் பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஏர்லி மார்னிங் சரி ஜாலியாக ஹில்ஸ் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஜன்னல் சைடுனால பாட்டு போட்டிருந்தாங்க டிரைவரு, சூப்பர் சூப்பர் சாங்கு. ஆனால் காப்பிரைட்ஸ் இஷ்யூஸ் வரனால என்னால் அதை போட முடியல. பட் I literally செம்ம என்ஜாய் பண்ணேங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இன்றைக்கி வந்து எதுக்காக போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்காக தாங்க நாங்கள் போகிறோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஃபுல் டே பிளான்லாம் இல்லைங்க. சடனாக பிளான் பண்ணது கோயிலுக்கு போகணுன்ட்டு, அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்து போகணுன்னு. எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைமுங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் நிறைய தடவை போயிருக்காங்க, என்னை கூப்பிட்டாங்க. பட் நான் அப்போ எல்லாம் மிஸ் பண்ணிட்டேன். எனக்கு பாப்புக்குட்டியோடு தான் போகணும்னு இருக்கா என்னன்னு தெரில. நான் வந்து பாப்புக்குட்டியோடு தான் வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதோட டேடி நாங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம். நான், சஷ்மிதா, எங்கள் அப்பா, அம்மா நாலு பேர் தாங்க வந்தோம். சஷ்மிதா சித்தியும் வீட்டில் விட்டுட்டு வந்தாச்சு. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே வந்து எங்கள் வீட்டில் கிளம்புனது பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஃபோர் ஓ கிளாக் எழுந்துச்சி எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பஸ் ஏறி நாமக்கலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இங்கே வந்து சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் ப்ரீ பிளானாக வந்துடுங்க. ஏன்னா ஹில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து ஸ்டார்டிங் வந்து நாங்கள் பஸ்ஸில் வந்து ஏழரைக்கு ஏறினோம். நாங்கள் வந்து மேலே போய் ரீச் ஆகிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா அரப்பளீஸ்வரர் கோயில் போகிறதுக்கே மணி டுவெல் ஓ கிளாக் பக்கத்து ஆயிடுச்சு. ஒரே ஒரு இடத்துல தாங்க பஸ்ஸு நின்னது. ஆக்சுவலாக செம்மேடுன்னு. செம்மேடு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொல்லிமலைக்கு ஒரு சென்டரான பிளேஸ், அதுதான் சென்டர், அதுதான் செம்மேடு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃபெசிலிட்டிஸஸும் இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா போட் ஹவுசஸ் வந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி தான். அங்கே கேப் ஃபெசிலிட்டிஸஸ் எல்லாமே இருந்தது.
நீங்கள் வந்து டூருக்கு வர மாதிரி அப்படின்னா நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கெலாம் நிறைய ஹோட்டல்ஸஸ்லாம் இங்கே இருக்குங்க. எனக்கு இங்கே பொறுத்த வரைக்கும் சாப்பாடு வந்து எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருந்ததானா அவ்வளோவா இல்லைங்க. எனக்கு வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் பிடிக்கல. பட் ஆனால் ஒன் டே தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வெளியே வந்து அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து பிளான் பண்ணி வரதா இருந்தால் நிறைய பிளேசஸ் இருக்குங்க இங்கே வந்து. அடுத்தது வந்து எனக்கு பெரியசாமி கோயிலுக்கு போகணுன்னு ஆசை. ஆனால் அன்றைக்கி வந்து எனக்கு டைம் இல்லை. ஏன்னா நாங்கள் பஸ்ஸை பிளான் பண்ணி தான் வந்தோம். எங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயில் அரப்பளீஸ்வர் கோயில்கிட்ட தான் பஸ்ஸு கரெக்டாக நிற்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் தாராளமாக போயிட்டு சாமி கும்பிட்டு திருப்பி ரிட்டன் அதே பஸ்ஸில் ஏறிக்கலாம். நாங்கள் அந்த பிளானில் தான் ஆக்சுவலாக வந்தது. பாப்பாக்குட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னலுக்கு வெளியே கையை விட்டுட்டுலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஜாலி. அவருமே அவளை இழுத்து கையில் பிடிச்சி உட்கார வச்சாச்சு. அண்ட் then கொஞ்ச நேரம் தான் அவங்க தூங்குனாங்க. பஸ்ஸு ரொம்ப கும்பலாக இருந்தது, ஃபுல் ஸ்டாண்டிங்க. மேலேருந்து ஃபுல் வியூ பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் கொல்லிமலை சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ டேஸ் ஸ்டே பண்ணி சுற்றி பாருங்கள். நிறையா விஷயம் இருக்குது. நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணனால எங்களுக்கு அந்த ஐடியா இல்லாதனால வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பெரியசாமி கோயிலுக்கு போகணுன்னு தாங்க ரொம்ப அமாவாசை அன்றைக்கெலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த டெம்பிள், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. இது தாங்க செம்மேடு நான் சொன்னது. இங்கே வந்து ஹாஸ்பிட்டல்ஸஸ் இருக்குது, ஹோட்டல்ஸ் நிறையாவே இருந்ததுங்க. இங்கே மட்டும் தான் எனக்கு வந்து சிக்னல் கிடச்ச மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா சிக்னல் கொஞ்சம் லோவாக தான் இருந்தது. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பொட்டானிக்கல் கார்டன்லாம் கொஞ்சம் பக்கம் தான், ஃபோர் கிலோமீட்டர்ஸஸ் நியர்பை போட்டிங்ஸஸ் எல்லாமே இருந்தது. எனக்கு போகணும்னு ஆசை, ஆனால் டைம் இல்லைங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து சில இடத்துலலாம் வந்து நெல்லெல்லாம் நட்டுருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஃபுல்லாக மரமாக பார்த்துட்டு வந்தோம். இதுதாங்க வந்து நான் பார்த்த அக்ரிகல்ச்சர் ஏரியா. சில சில பேர்லாம் நெல் நட்டுருந்தாங்க. அண்ட் then போகிற வழி ஃபுல்லாகவே மிளகு செடிங்க. நான் மிளகு வந்து இப்போ இங்கே தான் பார்த்துருக்கேன். மிளகு எப்படி கு மெ மிளகோட மரம் அப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருந்தது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான ஐட்டம்ஸ்லாம் வாங்கணும், மிளகு, சீரகம், சோம்பு இந்த மாதிரி ஐட்டம் வாங்கணுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். எல்லாமே ஃப்ரெஷ். இதுதாங்க மிளகு செடி, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி மரம் ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கொத்து கொத்தாக இருந்தது மிளகு. நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் பார்க்குறேன். நீங்கள் இதை வந்து முன்னாடியே பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களான்னு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன், நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க, நிறைய உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்துட்டோங்க. சஷ்மிதா உள்ளே வந்தோடனே ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க தனியாக, ஜாலியாக எங்கள் அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு. நான் என்னை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமே தான் கொஞ்ச நாள் நேரம் இந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளையார் சன்னதிங்க. பிள்ளையார் சன்னதி பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கல் இருக்கும். அந்த கல் மேலே வந்து உங்கள் ரைட் ஹேண்டை ஃபஸ்ட்டு வச்சுட்டு உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் அது மேலே வச்சுட்டு நீங்கள் மனசில் வந்து எந்த ஒரு காரியம் நினச்சாலும் அந்த கல் லைட்டாக வந்து ஒரு ஷேக் ஆகுங்க.
சஸ்மிதா சாமி கும்பிடு.
அப்படி ஷேக் ஆச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம்.
சஸ்மிதா சாமி கும்பிடு போலாம். பாரு சஸ்மிதா, ஏய் சஸ்மிதா.
அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விசேஷம் இந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அஷ்டலட்சுமி சேர்ந்த ஸ்ரீ சக்கரம் வந்து இருக்குங்க. அந்த சக்கரத்துக்கு கீழே நீங்கள் வந்து உட்காந்து மனசுலார நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே நடக்கும். அதாவது ஒரு மண்டலத்துக்குள்ளே அது வந்து கண்டிப்பாக நடக்கும். அது இந்த கோயிலோட ஐதீகங்க. அதனால் நானும் கொஞ்ச நேரம் வந்து அந்த சக்கரத்துக்கு நேராக நின்று சாமி கும்பிட்டேன். நீங்கள் வந்து வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். ரொம்ப காமாக இருந்தது. நான் போன அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கும்பலே இல்லை. கோயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஒன் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. And then four o'clock தான் ஓப்பன் பண்ணுவாங்க. எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா டோக்கன் கிடச்சிது. ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க அன்னதானத்துக்கு. சாமியாக வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா பிரசாதம் கிடைக்கணும்னு நினச்சா அது ரொம்ப சந்தோஷம். அண்ட் then போயிட்டு டோக்கன் வந்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதா கூட்டிகிட்டு வெளியே வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தேங்க. நான் நினச்சேன் ஹில்ஸுக்கு மேலே போனால் கொஞ்சம் சில்லு சில்லுன்னு இருக்கும், ஜாலியாக இருக்கும்னு நினச்சேங்க. அங்கே போய் பார்த்தா செம்ம வெயிலுங்க. கீழே இருக்க மாதிரியே தான் இருந்தது. என்னடா இது, நம்ம வந்த நேரம் இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சஷ்மிதா வந்து ஒரு மரத்துக்கு நேரம்லாம் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தா. இதாங்க கோயிலோட ஃபுல் வியூ. இது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பார்க் இருந்தது. நான் சரி ஓப்பனாக இருக்கும்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அது ரெனோவேஷன்ஸில் இருந்தனால லாக் பண்ணி வச்சுருந்தாங்க. இங்கே தாங்க வந்து ஆகாய நீர்வீழ்ச்சி இருக்குது. அது ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது படிக்கட்டுன்னு சொன்னாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. சஷ்மிதா குட்டி வச்சுட்டு நம்ம தனியாலாம் அவ்வளோ தூரம் போக முடியாது சொல்லிட்டு நான் அதை ட்ராவல்
ம் சாப்பிடு சாப்பிடு.
சஸ்மிதா
பண்ணலைங்க. அது ஆனால் சிக்ஸ் அடல்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ருபீஸுங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து இதுங்க போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னொன்று எடுத்துக்க, சாப்பிட்டு.
நான் இன்னும் போனதில்லை.
ஆ குச்சி வச்சு நல்லா குத்து.
என் ஹஸ்பண்ட் வந்திருந்தால் மேபி நான் போயிருப்பேன்.
ம் நல்லா குத்தி சாப்பிட்டு எடு, அப்போ தான் வரும்.
ஹஸ்பண்ட் இல்லாதனால பாப்பாவை தூக்கிட்டு அவ்வளோ தூரம்லாம் இற இறங்கிட்டு ரிட்டன் என்னால் கண்டிப்பாக ஏறவே முடியாது, சான்ஸே இல்லை.
சஸ்மிதா எங்கே பாரேன், வரலையா?
அதனால் நான் வந்து போகலைங்க. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டு வெளியே வந்தோடனே நமக்கு பஸ்ஸு கோயில்கிட்டே நிற்குங்க.
சஸ்மிதா எங்கே குச்சி கட்டு, குச்சி கட்டு, குச்சியை கட்டு.
எங்கேயுமே போக தேவையில்லை.
ஆ அதை வச்சு ஆ குத்து.
எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் இருந்தது. அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலாப்பழம் வாங்கிட்டோம்.
அவ்வளோ குத்தி தான் சாப்பிடுவியா? இங்கே பாரேன், இப்படி வச்சு இப்படி குத்தணும்.
கொல்லிமலையோட பலாப்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ மாற்றி குத்துற, குத்து.
அதனால் கொல்லிமலையில் பலாப்பழம் வாங்கிட்டு பஸ்ஸில் சும்மா ஸ்நாக்ஸ்க்கு வந்து வாட்டர் மெலனும் பைனாப்பிளும் வாங்கி சாப்பிட்டோங்க.
ஆ குத்து. ம் குத்துப்பா, நல்லா குத்து.
சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஜாலியாக கிளம்பியாச்சு.
இரு. ஆ
சஷ்மிதா பாருங்க என்ன நட பண்ணுறான்னு.
ஆ இப்படி குத்தி.
ம் எடு.
ம் எடு, குச்சியை தூக்குப்ப. ஆ சாப்பிடு சாப்பிடு.
ம் சாப்பிடு. ஆ வை ஆ வை.
வெறும் குச்சி சாப்பிடுவாங்களா? கையில் வச்சிருக்கிறத சாப்பிடு.
ரிட்டன் இறங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸில் கும்பலே இல்லைங்க. அதனால் சஷ்மிதா ஒரு சீட்டில் உட்காந்துட்டு ஜாலியாக படுத்துட்டுலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இறங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸு பிரேக் பிடிக்காத மாதிரியே போச்சு. அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தது பாட்டு கேட்டுக்கிட்டு. சஷ்மிதா வந்து சறுக்கி சறுக்கி கீழே விழுவாங்க. அவளை பிடிக்கிறது தான் எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே டூ ஹவர்ஸ் இதை தாங்க பண்ணேன். விளாண்டுக்கிட்டே வந்தாங்க. போகும்போது கொஞ்ச நேரம் தூங்கினது தான், அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. ஆக்சுவலாக இந்த ட்ரிப் நாங்கள் ரொம்ப ஜாலியாக. கொல்லிமலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரூட் இருக்குங்க. போகும்போது ஒரு ரூட்டில் போய் பஸ் போணுச்சு, வரும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூட்டில் தான் வந்து வந்துச்சு. எனக்கு இறங்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டான மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஆனால் சுற்றி பார்க்கும்போது எனக்கு அங்கே ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா ஒரே ரூட்டில் போனால் போர் அடிச்சிடல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கொல்லிமலைக்கு போயிருக்கீங்களா? அங்கே என்னென்ன பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதையும் மறக்காத சொல்லுங்கள். ஃபேவரட் பிளேஸு, ஃபேவரட் ஃபுட்டு ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்கள். எனக்கு கொல்லிமலையில் பிடிச்சது வந்து பலாப்பழம் தாங்க. எங்கள் அப்பா அடிக்கடி வாங்கிட்டு வருவாங்க. அண்ட் then வந்து இங்கே வந்து ஷாப்பில் வந்து எனக்கு வந்து மிளகு சீரகம்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அது டைம் இல்லை. நாங்கள் வந்து ரிட்டன் வந்து கீழே இறங்கணுன்ற சுச்சுவேஷன்ஸ்னால நாங்கள் வாங்கலை. ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Bye bye, take care, stay tuned with Shasmithasree life journey.